நல்லடியார்களே, தீனுல் இஸ்லாமியத்தை ஒருவன் கடைபிடிக்கின்ற நேரத்தில் மட்டும்தான் முஸ்லீமாக இருக்க முடியும். வெறுமன பெயரை வைத்துக் கொண்டு தீனுல் இஸ்லாம், தொப்பியை வைத்துக் கொண்டு தீனுல் இஸ்லாம், தாடியை வைத்துக் கொண்டு தீனுல் இஸ்லாம், உடை அலங்காரத்தை கொண்டு தீனுல் இஸ்லாம் என்பது அல்ல சகோதரர்களே. இந்த கட்டுப்பாடு எப்போது வரும் என்று பார்க்கும்போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த கட்டுப்பாடை எதில் வைத்திருக்கிறான் என்று பார்க்கும்போது நரக நெருப்பை பற்றியுள்ள அந்த பயத்தில் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த கட்டுப்பாடை வைத்திருக்கிறான். தன்னை பயப்படு என்று சொல்லும் போதே அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய கேள்வியை பயப்பட வேண்டும். அதற்கு பிறகு தன்னை பயப்படு என்று சொல்லும் போது அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய மிகச்சிறந்த குர்ஆனை, மிகச்சிறந்த நபியான ரசூலுடைய வார்த்தைகளை பயப்பட வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹ்வை பயப்படுங்கள் என்று ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த ஒரு வசன இந்த ஒரு வார்த்தையின் மூலமாக நரகத்தை நாம் பயந்து தீர வேண்டிய ஒரு கடப்பாடும் ஒரு கட்டாயமும் இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. நரகச்சூடு பயங்கரமானது, நரகச்சூடு மிக முக்கியமானது, நரகச்சூடு யாராலும் தாங்க முடியாதது. எந்த ஒரு மனிதனையும் மதிமறக்க செய்யக்கூடிய, சித்தப்பிரமை பிடிக்க வைக்கக்கூடிய, பைத்தியம் பிடிக்க வைக்கக்கூடிய, திகிலடைய செய்யக்கூடிய ஒன்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் உலகத்தினுடைய திக்பிரமை, உலகத்தினுடைய திகில் அனைத்தையும் தாண்டி நரக நெருப்பு என்ற அந்த திகில்தான் ஒரு மனிதனுக்கு உண்மையான அதிர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்வார்கள், இந்த உலகத்தின் நெருப்பை விட கிட்டத்தட்ட அறுபத்தொன்பது மடங்கு எரியூட்டப்பட்டது, வெப்பமூட்டப்பட்ட நெருப்பு தான் நரக நெருப்பு என்று சொல்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நீங்க அடிக்கின்ற வெயிலை பார்க்கும்போது நரகத்தை ஓரளவுக்கு உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்திற்கு மூச்சு விட அனுமதிக்கிறார். அது கேட்கிறது திரும்ப திரும்ப, முழுக்க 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 அழுத்தம் கொடுக்கப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய எனக்கு மூச்சு விட அனுமதி கொடு என்று நரகம் கேட்கும் போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வருடத்தில் ஒரு முறை அதற்கு மூச்சு விட அனுமதி தருகிறார். அது மூச்சு விடும்போது அந்த உஷ்ணத்தை தான் இன்றைக்கு நாம் வெயில் என்ற பெயரில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மூச்சு விடுதல் மட்டும்தான், முழுமையாக அல்ல, வெறும் மூச்சு விடுதல் உஷ்ணம் எந்த அளவுக்கு மனிதனை தாக்கி கொண்டிருக்கிறது என்பதற்கு நகரத்தின் வெயில் ஒரு பெரிய சான்றாக அமைகிறது. சில பல இடங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழையும் காற்றும் இருந்தாலும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
சென்னை மா நகரத்தை பொறுத்தவரை வெயில் உலுக்கி கொண்டிருக்கிறது. வயதான மக்கள், ரோட்டோட வியாபாரிகள், வெளியில் சென்று அலைந்து திரிந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்பவர்கள் அத்தனை பேரையும் தாக்கு தாக்கு என்று இந்த வெயில் தாக்குகிறது. இதிலிருந்தே ஒரு மனிதன் உணர்ந்து கொள்ளலாம், இதிலிருந்தே ஒரு மனிதன் படிப்பினை பெறலாம். வெயில் பட பட உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவத்தின் கருகுகள் கரிந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதன் தௌபா செய்யலாம். சகோதரர்களே, இந்த வெயிலை கூட தௌபாவின் ஒரு வாசலாகத்தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று நான் சொல்வேன். ஒரு மனிதன் வந்து உணர்ந்து கொள்ளவும், ஒரு மனிதன் நரகம் எப்படி இருக்கிறது என்பதை லேசாக ரிகல்சலாக பார்க்கவும் தான் இந்த கோடை காலத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கிறான் என்று நான் சொல்வேன். தாங்க முடியவில்லை சகோதரர்களே, அந்த அளவுக்கு வெயிலுடைய அகோரம் இருந்து கொண்டிருக்கிறது. சில பல நேரங்களில் உயிரே போய்விடுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சில பல நேரங்களில் ரொம்பவும் வயது முதிர்ந்தவர்கள் உயிரையே இழக்கக்கூடிய அளவுக்கு போய்விடுகிறது, உயிரையே இழந்து விடுகிறார்கள் சகோதரர்களே. அப்போ நாம ரொம்ப பயப்பட வேண்டிய ஒரு சூழலுக்கு கடப்பாடுக்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. சொல்வார்கள், எது ஹுலுனி ஜப்பாரூன வல் முத்தகப்பிரூன, நரகம் பேசுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாங்க, எது ஹுலுனி, என்னிடத்திலே நுழைவான், ஜப்பாரூன அடக்கி ஆளக்கூடிய திமிர் பிடித்தவனும், வல் முத்தகப்பிரூன பெருமை அடிப்பவனும் ஆணவக்காரனும் என்னிடத்தில் நுழைவார்கள் என்று நரகம் பேசுகிறது. சொர்க்கம் பேசுகிறது. அல்லாஹ் அக்பர். ரெண்டும் வாக்குவாதம் பண்ணியது, ரெண்டும் வாக்குவாதம் பண்ணியதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொர்க்கம் பேசியது, எது ஹுலுனில் லுஆஃபா வல் மசாக்கின், என்னிடத்துல ரொம்ப பலகீனமானவன், மனதால அல்லாஹ்விடத்துல கோழையா இருப்பான், தொழுனா தொழுதுடுவான், பாங்கு சத்தத்துல அவன் வீட்டுல இருக்க முடியாது, உடனே பள்ளிக்கு விரைந்துருவான், பாவத்தை நினைச்சு கூட மக்க மாட்டான், பாவத்தை நினைக்கிறதையே அவன் பயமா நினைப்பான், பாவத்தை செய்யறதில்லை, பாவத்தை நினைக்கிறதையே அவன் பயமா நினைப்பான், திக்கா திகிலா நினைப்பான். அப்படிப்பட்ட லுஆஃபாக்களும் மசாக்கின் ஏழைகளும் சொர்க்கத்தில் என்னிடத்தில் நுழைவார்கள் என்று சொர்க்கம் பேசியது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நரகத்தை பார்த்து சொன்னான், பாதுகாக்க வேண்டும். அந்தி அதாபி, நீ என்னுடைய வேதனை. அல்லாஹ் சொல்கிறான், அந்தி அதாபி, நீ என்னுடைய வேதனை. வஅஸிபு பிக்க, உன்னை கொண்டு நான் சித்திரவதை செய்வேன். மன்னஷா, நான் யாரை நாடுகிறேனோ அவர்களை நான் சித்திரவதை செய்வேன். சொர்க்கத்தை பார்த்து அல்லாஹ் மனமகிழ்வோடு சொல்கிறான், அந்தி ரஹ்மதி, நீ என்னுடைய அருள், என்னுடைய கருணை. அர்ஹமு பிக்க, உன்னை கொண்டு நான் கருணை காட்டுவேன். மன்னஷா, நான் யாரை நாடுகிறேனோ அந்த மக்கள் மீது நான் கருணை காட்டுவேன். அல்லாஹ் உங்களையும் என்னையும் அவனால் கருணையாக்கப்பட்டவர்களாக ஆக்குவானாக. வலி குல்லி வாஹிதத்தும் மின் குமா மல் ஊஹு, ஒவ்வொன்றிலும் நரகத்திலும் சொர்க்கத்திலும் நான் யாரை நாடுகிறேனோ அவனை வைத்து நிரப்புவேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்வதாக புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் நமக்கு எடுத்து எம்புகிறது. வாக்குவாதம் நரகம் செய்வது போல நம்முடைய மனதில் நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.